உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் சித்தன் மணியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு எதை பார்க்க போறோம் அப்படின்னாக்க, ஸ்ரீ ராமஜெயம் நாடக சபா திருக்கோவிலூர் அந்த குழுவினர் இணைந்து நடித்த நாடகம் கணவனை உயிர்மிட்டால் கற்பகவல்லி மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் அவ்வளவு அழகாக நடித்து காட்டினார். குறிப்பாக அதில் காலச்சமுத்திரம் லோகநாதன் ஐயா நடிப்பு என்னையும் காண்போரையும் மெய்மறக்க செய்தது. அவருடைய பாடலும் அவருடைய குரல குரலும் நம்மை சுண்டி இழுக்கும் வண்ணம் இருந்தது. அப்படிப்பட்ட தெருக்கூத்தை நீங்களும் கண்டுகளையும் வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஊரார் என அடித்தார் என்னத்தை நான் முன்னிடம் வந்து சொல்வேன் அத்தை. இந்த ஊரார் என அடித்தார்
போடி மாலகத்தவள் போடி.
என்னத்தை நான் உன்னிடம் வந்து சொல்வேன் அத்தை. இப்போ நீ என்னை அடித்தால் யாரிடம் போய் சொல்வேன்? நீ என்னை அடித்தால் நான் யாரிடம் போய் சொல்வேன்?
என்னடி என்னடி சொல்ற?
அத்தை, நான் ஒரு தாய் தகப்பன் இல்லாத அனாதை. உங்க வீட்டுல ஒண்டி பிழைக்க வந்த நாய்தான். அப்போ சின்ன வயதுல நான் வீதியில விளையாடும் போது ஊர் பிள்ளைகள் என்னை அடித்து விட்டால் ஐயோ என்று கதறி அழுவதற்கு தாய்மடியை பார்த்தது கிடையாது. ஆனா எனக்கு தாயா இருந்த உன்னிடத்துல வந்து அத்தை என்ன ஊரார் பிள்ளைகளை அடிக்கிறார் என்று சொல்வேன். என் பிள்ளை அடிச்சீங்களான்னு வந்து கேட்ட உன்னுடைய நாவா என்னை வாடி என்றும் போடி என்றும் பேச துண்டு.
மூடு மூடு. அது என்னடி உன் இளவெடுக்க, என்னடி உன் இளவெடுக்க,
ஏய், என்னடி உன் இளவெடுக்க?
அது என்னடி, அது என்னடி, அது என்னடி, அது என்னடி, அது என்னடி, அது என்னடி உன் இளவெடுக்க? எந்த நேரம், எந்த நேரம் அழுகிறார்? அவரை எங்க போய் விட்டு விட்டு தொண்டை இங்க தகதமை. ஏய்,
நீ பாட்டை கேட்டு பாடுறா.
ஏண்டி கம்பங்காத்தி சுத்துற இப்படியே
நான் யார் சுத்துறேன்னு உனக்கு தெரியலடி.
வந்துட்டு ஆபரேஷன் பண்ணவ
அவனுக்கு கட்டி கொடுத்து யாரோ வரும்போது கொண்டாந்து நம்ம வீட்டுல வச்சோமே.
நம்ம புருஷனோட தங்கச்சி புள்ள தங்கச்சி பொண்ணு இருக்கிறா.
ஆமாண்டி, அவனுக்கு அந்த மனுஷன் கிட்ட அப்பவே சொன்ன,
அழாத அழாத சொல்றேன்.
கட்டி கொடுக்காத கட்டி கொடுக்காத,
அடி குளத்தவடியா அழாத குளத்தவடியா கபடி.
பத்து பத்து இருந்துடு. அவன் அப்பவே நான் சொன்னேன், அவனுக்கு கட்டி வச்சு மயிலத்துல கொண்டு போய் என் புள்ளி எங்க வித்துட்டு வந்துட்டாலும் என்னமோ தெரியலடி அம்மா.
மயிலத்துலயா?
ஆமாண்டி, முருகன் முருகன் திருவிழா மயிலம் ஆமாண்டி.
எந்த மயிலத்துக்கு போனாங்க? திருச்செந்தூர் ஆலயத்துக்கு போனாங்க.
அங்க போகும்போது இவன் போனவன் ஒண்டியா மட்டும்தான் வந்திருக்கிறா, புள்ள எங்க நீ சத்த கேள்றி அம்மா, என்னால முடியல சத்த.
ம் கொண்டாங்க பட்டு நீங்க மருமகளே இங்க வா, உனக்காக ஹார்லிக்ஸ் போட்டு எடுத்து வந்திருக்கிறோம். இங்க வா.
வேணாம் அத்தை, நீங்க சாப்பிட்டா அதே போதும் அத்தை.
நான் என்ன சொல்றேன், எங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் கோபக்காரர் தான், எங்க அக்காவும் கொஞ்சம் கோபக்காரி தான்.
சரி சரி
அவங்க ஏன்னா உன்னை எச்சா வச்சு அதை பேசிட்டா கூட நான் என்ன சொல்றேன்,
அத்தை, செய்யாத ஒரு குற்றத்திற்கு தண்டனையை கொடுக்கிறார்கள் அத்தை.
இருமா நான் சொல்றேன், என் தங்க பொண்ணு இல்ல, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு.
எந்த தவறையும் செய்தவள் நான் கிடையாது. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே தவிர உன் பிள்ளை நான் இது வரைக்கும் வெறுத்தது கிடையாது அத்தை.
ஆனா அவங்க கோபத்துல பேசியிருந்தா கூட எல்லாத்தையும் மன்னிச்சுக்கோ.
சரி சரி ஆ சரி
எப்படி எல்லாத்தையும் மன்னிச்சுக்கோ. நான் உனக்கு உன்னை பெத்த தாய்க்கு சமானமா இருக்கிறேன். இத வரைக்கும் உன்னை சீ சொன்னதில்லை.
சரி அத்தை. மன ஆறுதலான வார்த்தை.
ஆமா, ஏன்னா இந்த பூமி மேல இருந்துக்கணும் ஒரு பொண்ணை குறை சொன்னா சத்தியமா நான் நல்ல கதி போக மாட்டேன்.
ஆ ஆ
என்னது, இந்த பூமி மேல இருந்துக்கணும் ஒரு பொண்ணை நான் குறை சொன்ன சத்தியமா நல்ல கதி போக மாட்டேன். ஆனா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதை கேட்டா மட்டும் தகுந்த பதில் சொல்லிட்டியா?
கேளுங்கள் அத்தை. சொல்ற
தங்கம், என் பட்டு, என் வயரும், அடி பத்து மாதம் என் மகனும் எங்கடி, அடி பத்து மாதம் இங்கடித்த பாரம் எங்கடி.
சொல்ற அத்தை, சொல்ற அத்தை, சொல்லுவ
பத்து மாசம் சுக்கு துண்ணு முக்கி பெத்தவன் அவன். ஆனா வளர்த்து மார் மேலையும் தோல் மேலையும் தூக்கி வளர்த்து அதை நான் பாப்பாதான் வளர்த்து எல்லாம் பண்ணேன். நான் செஞ்சிருக்கும் போது அந்த பிள்ளை என் மகன் இந்த சாந்த சிவன் எங்க இருக்கிறான்?
அத்தை என்னை தொட்டு மாலையிட்ட துணைவர் முகம் நான் அறியேன் அறியேன்.
ம்
தெரியலன்றாடி, ஏன் தெரியலன்றாடி, தெரியலன்றாடி.
என்னை பார்த்து மாலையிட்டார் பட்டார் முகம் நான் அறியேன் நான் அறியேன்.
எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் அறிய பச்சை பந்தலிட்டு அம்மை மிதி தருந்ததி பார்த்து என் கழுத்தில் மாங்கல்யத்தை கட்டினாரே உங்கள் பிள்ளை. ஒரு தவறும் செய்யாத தாலி கட்டி அன்றே என்னை விட்டு சென்றவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல அத்தை. என் புருஷன்
இந்த ஊர்ல இருக்கவங்க கேட்டா செருப்பாலே அடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணை உன்னை நம்பி ஒரு கல்யாணம் பண்ணி மூணு வருஷம், இந்த மூணு வருஷத்துல ஒரு கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் அங்கங்க டூருக்கு அனுப்புவாங்க. நான் தப்பா செஞ்சோம், டூருக்கு தானே அமுச்சு வச்சோம். எங்க அமுச்சு வச்சோம்? திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு. அங்க சூரசம்மாரம் நடக்குது, அங்க கோயில் திருவிழாவை போய் பார்த்துட்டு வாங்கண்டா ரெண்டு பேரும் ஜோடி அமிச்சேன். அடி உன் பத்தாறு பையன் பாதமா உழைத்த
பத்தாறு
அடி நேரம் தந்தாலே எங்க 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 என் புள்ள எங்க எங்க
ஏய் ஏய்
எங்க என்ன மருமகனை வச்சிருக்கிறியா? அவனை வச்சிருக்கிறியா? அவனை வச்சிருக்கிறியா?
என் மகன் அடே
டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா. ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்கும் போது உன் கதை எனக்கு தெரியும்.
ஏய்
டேய், உன் நல்லா கலப்பையா கண்ணியாச்சு.
நான் சொன்னா கேளு. அடிக்காதீங்க.
உன்னை யாரா கேட்டா?
ஏய் ஐயா ஐயா ஐயா
யாரு?
யார் யார் கூட வம்பிருக்கா?
ஏய், ஐயோ, ஐயோ,
மாமா, என்னை இந்த வதை செய்கிறீர்களே மாமா.
எங்கடி புள்ள? என்ன
கண்மணி, டேய், புள்ள டேய், டேய், அடிக்காத. டேய், என்ன என்ன
தம்பி, எனக்கு மட்டும் மட்டும் மரமா
மட்ட மட்ட மகாபாரதமா
எனக்கு மயிலாளைய தத்திரமா. ஒன்னால் தான் ஒன்னால் தான் ஒன்னால் தான்.
என் மருமகன் ஒட்டியாக்கிறா பாரு, இடவர்னு ஓடிச்சு வெத்தலை அவங்க வெத்தலை கொடி ஆட்டம். என் மருமகன் வச்சிருக்கான் பொழுது இந்த கிளப்பை அதே பஞ்சு இந்த பையனா கிழக்கு மேட்டு வெளியே இருக்கா மூஞ்சி நல்லா இல்ல மூஞ்சி, பலாப்பட்ட மூஞ்சி. நீ ஆனா எனக்கு வேணாம். டேய் டைவாஸ்
என் தாயிருந்தும் பலன் இல்லை, என் தாயிருந்தும் பலன் இல்லை, தந்தை இருந்தும் பலன் இல்லை, நீ இருந்தும் என் வாழ்வில் நிலை இல்லாத சுகம் இல்லை.
நிம்மதியில்லை, நிம்மதி இல்லை எனக்கு நீங்கிடா தொல்லை. அம்மனே உயிர் கவர எமனும் வரவில்லை. என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என்று கேட்டேன். என்னை மட்டும் ஏன் படைத்தாய் இறைவா என்று கேட்டேன். உன் தலையெழுத்து இதுதான் என்று இறைவன் சொல்லி மறைந்தான்.
என்னை மட்டும் ஏன் படத்தாய் இரவா என்று கேட்டேன்.
என் ஆசையில் பாசமோ, ஆசையில் பாசமோ நேசமும் ஆகுமா? மாசம் என்னும் மார்கழியில் பனிதான் விலகி போகுமா? மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு வாழ. மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு வாழ. என் மாலியாக இருந்து விட்டேன் எல்லோரும் தாழ.
மாளிகையில் நான் பிறந்தேன் மகிழ்ச்சியோடு
கெஞ்சூரேன் நானம்மா, கெஞ்சூரேன் நானம்மா, கொஞ்சம் கண் பாரம்மா. அஞ்சுகமே ஐயனார்க்கு ஆறுதலை கூறம்மா.
மகாராஜா, அந்த பெண்ணை போட்டு அடிக்கிறீங்களே, நியாயமா?
ஆமா,
என் மகன் எங்கே இருக்கிறான் என்று கேட்பதற்கு பதில் உரைக்கவில்லை.
நியாயமா கேளு. உன்னுடைய மகன் சாந்த சீலன் இருக்கும் இடம் எனக்கு தெரியும்.
எங்க
உனக்கு தெரியுமா?
ஆமா,
உனக்கு தெரியுமா?
எங்க இருக்கா? எங்கடா இருக்கா?
ஆடாத. எங்க தெரியுமா?
எங்க இருக்கா?
அவன் எடைய போட சொல்லு. இதே ஜெயமாபுரி பட்டணம், சந்தன கோபுர வீதி, அறுபத்தி நாலாம் நம்பர் வீடு, சுப்புதாசுடைய மகள் ஓ மஞ்சுளாதாசி, அவன் மகன் தேவதாசி இருக்கிற அவன் மகன்
ஜெயமாபுரி பட்டணம், சந்தன கோபுர வீதி, அறுபத்தி நாலாம் நம்பர் வீடு. மகள் சுப்புதாசியுடைய மகள் மஞ்சுளாதாசி அங்க இருக்கா? கன்னியா சாந்தசீலா கம்பெனி சாய் ஐயோ
ஐயோ, அட சகோ, சடங்குன்றது.
ஏய்
ஒரே ஒரு
இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரே ஒரு பிள்ளை, அவனை அழைத்துக் கொண்டு வருமா?
பட்டணம்
ஜெயமாபுரி பட்டணத்திலே ஒரு பகுதியாய் விளங்கக்கூடிய
ராகமாக பாடுவாங்க.
ஏ பக்கவாயா பொட்ட மாதிரி பையா
சந்தன கோபுர வீதி
சந்தன கோபுர வீதி அறுபத்தி நான்காம் நம்பர் வீட்டிலே சுப்புதாசியுடைய மகள் மஞ்சுளா தாசி, ஆஹா, தேவதாசி வீட்டுல மகனே சாத்தசீலா பீக்கா இம்மா நாள் தின்னது என் வீட்டுல சோத்துக்கு நீ தகுந்த வேலை செய்தாய்.
அறுபத்தி நாலாம் வீடு, சுப்புதாசுடைய மகள் மஞ்சுளா தாசி, மஞ்சுளா தாசுடைய மகள் தேவதாசி வீட்டுல. ஆ ஆ ஓ சோத்துக்கோ ஓ சூத்துக்கோ நீ போ. இங்க வா. யோ கூட்டம்பியா கூட்டம்பியா
இருந்தாலும் ஏய் யாரு வா என்ன பண்ணிட்டு அப்படியே மத மத மதம் நிக்கிறா பாருமா, அப்படியே
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு.
ம் சிமெண்ட் பேச்சு போகுது.
மத மதம் நிக்கிறா பாருமா, மத மதம் நிக்கிறா பாருமா.
அடியா
ஏய் அடிய சக்காலத்து வாய முறை உட்காந்து போட்டு வந்து உட்காந்துக்கிறாரு பாருங்க.
அடிக்காங்க கண்டிப்பா அடிக்காங்க போன போய்
ஆ தத்த புள்ளையில சும்மா ஒரு அடா ஆரியா ஐயா
அதான் உனக்கு பிள்ளை இல்லை.
ஏ பாதல கொகவாயா, ஏ பையா பாதல கொகவாயோ.
ஐயா வாய முறை தவியா.
நீ பணம் பார்த்துக்கிட்ட போடடா.
ஏய் நான் பெத்த புள்ளைன்னு எங்க தொலைச்சியோ, ஆனா இந்த ஜெயமாபுரி பட்டணத்துல ஒரு பகுதியில
ஆ ஆ
உங்க பிள்ளை இருக்கிற இடம் தெரிஞ்சு விட்டதா?
தெரிஞ்சிருச்சு.
போய் கூட்டு வாங்க அத்தை.
யாரு?
நீங்க தான் போகணும்.
நானா?
யாரு
அடச்சோ போட அப்படியா?
சும்மா போட்டுக்கிட்டு
எங்கடி பா சொல்ற? எங்க பா சொல்ற? யாரு எங்கடி பா சொல்ற?
இருந்தாலும் இருந்தாலும்
மானகட்டமா
எங்க எங்க இருக்காரு?
தாசி வீட்டுல இருக்கிறாராம்.
தாசி வீட்டிலா? ராஜாகுலத்திலே பிள்ளையாக பிறந்து தாசி காலடியில கிடக்குறாரா?
ஆமா,
ஆமாண்டி, யாரோ
அட கடவுள்,
நீ ஒழுங்கா இருந்தா என் புள்ளாங்க போய் போனாடியா ஜாடு மாதிரி.
தேவதாசியா?
தாசிக்கிட்டு போற அளவுக்கு நான் அவருக்கு எந்த குறையும் வைக்கலையா அத்தை?
அது என்னவோ என் ஆம்பளை உன்னை பார்த்து உன் மூஞ்சி நல்லா இதை பார்க்க கண்ணில் நிலக்கல நின்னு பாத்துக்கிறேன்.
என்ன வா மூஞ்சி கேடு விட்டாம இருக்குது.
இல்லடா என் மூஞ்சி.
சரி, இப்போ தாசி வீட்டுல தாசி காலடியில கிடக்குறாரு.
ஏய்
ஆமா,
நான் என்ன செய்யட்டும்?
ஏய், இன்னைக்கு என்ன கிழமை?
அவளை போய் கூட்டு.
வெள்ளிக்கிழமை ஆஹ் ஒரு வாரத்துக்குள்ள ஆஹ்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ள இந்த ஒரு வாரத்துக்குள்ள வந்தா பிள்ளையோட வா, இல்லைன்னா வச்சுக்க எங்கேயாவது பட்டா உள்ள மரத்துல தூக்கு போட்டுறாத, அவுத்து போட்டுருவானுவன்.
ஆ பணம் கொடுக்க முடியாது எங்களால.
எங்காவது புறம்போக்கு மரம் இருக்கும், புறம்போக்கு மரம் எத்தனை புளிய மரம் இருக்கு பாத்துக்கிறியா? அந்த புறம்போக்கு மரத்துல தூக்கு போட்டு சேர்த்து போடு. நீ இல்லைன்னா வந்தா என் மகனோட வா, இல்லைன்னா
உங்க வய உங்க வயித்துல ஒரு பொன் குழந்தை,
அப்படியே இல்லடா எத்தனையா பா
ஆடு பாடு.
உங்க வயித்துல ஒரு பொண்ணை பெற்றிருந்தா, உங்க வயித்துல ஒரு பொண்ணை பெற்றிருந்தா
எதுடி வர?
ஆ
இந்த மாதிரி வார்த்தை நீங்க சொல்லுவீங்களா?
நான் அப்பயே என்ன பண்ணிருப்பேன், பொண்ணை பெத்திருந்தா அப்படியே அணை முடிச்சு போட்டிருப்பேன் நானு.
ஆ அதனால உனக்கு பிறக்கல.
ஆமா. ஏய், எம்மா பாழும் கிணறு இருக்குது, பைபாஸ் ரோட்ல எம்மா லாரி பஸ் போகுது.
சரி சரி
மணி என்னடா ஆகுது? டாபரு இங்க வா.
ஓ ஒன்றரை புல் ஆகுது, ஒன்றரை புல்.
ஆ, அந்த டைமுக்குள்ள நிறைய பைபாஸ் வண்டி நிறைய போகும்.
சரி போ.
அடிச்சு செத்துப்பா. என் புள்ள இல்லாத வராத நீ என் வீட்டுக்கு.
ஆஹா, படி.
சரி.
அம்மா, அப்படி வரவில்லை என்றால்
ஏய் ஏய், தொட்டு பேசாத, தொட்டு பேசாத.
அம்மா என்ன கொஞ்சறியா?
தாலி கட்டலாம் பாரு பொண்டாட்டி ஓட்டு எப்படியா பையன்.
அப்படி வருவா.
அப்படி வரவில்லை என்றால் ஒரு பொய் சொல்ல வேண்டும். அது எப்படி சொல்ல வேண்டும்?
எப்படி?
உனது தாயும் தந்தையும் போவது வருவதுமாக இருக்கின்றார்கள், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்று ஒரு பொய்யை சொன்னால் கண்டிப்பாக என் பிள்ளை வந்து விடுவான்.
டேய், இதுதான்டா ரத்த பாசங்கிறது.
ஓ, நான் இல்லை பின்ன.
எங்க அம்மா கூட பிறந்தவர் இவரு. எங்க அத்தை என்னை அடிப்பதை பார்த்து மனசஞ்சலப்படுகின்றார்.
ஆஹா, ம்,
ஆனா எங்க குடும்பத்துல ஆம்பளை தான் பொம்பளை, பொம்பளை தான் ஆம்பளை.
அது என்ன தானே.
எங்க அத்தைக்கு ரெண்டு பேத்துக்கும் பயந்து எங்க மாமா எனக்கு ஜாதகமா பேசுறதா பொண்டாட்டிக்கு ஜாதகமா பேசுறதா அப்படின்னு பயந்து போய் நிக்கிறாரு.
ஆமா, உண்மைதான்.
வா, சோறு போடுவான் வா வீட்டு உள்ள.
அதனால ஒரே ஒரு பொய் சொன்னால்
எங்க மாமா சொல்ற விஷயத்தை கேட்டியா?
என்ன?
தாசி காலடியில போய் கிடக்குறான்னு சொன்னா தாசி மயக்கத்துல இருப்பான்.
ஆஹா,
நீ போய் கூப்பிட்டாலும் வரமாட்டான்.
ஆ ஆ
அப்படி வரணும்னா நீ சொல்லி வர வைக்கணும்னா ஒரே ஒரு காரணம், உங்க அப்பா அம்மா உயிர் போறதும் வர்றதா இருக்காங்கன்னு சொல்லு.
ஆ ஆ
உனக்காக வரலனாலும் எங்களை பெத்தவங்களுக்காக என் புள்ள வருவான், அப்படியாவது கூட்டிட்டு வந்துருமா அப்படின்னு எனக்கு ஒரு யோசனையை சொல்றாரு என் மாமா.
ஆஹா ஆஹா, நியாயமான வார்த்தைம்மா.
எங்க அத்தை என்ன சொன்னாங்க, என் பிள்ளையோட வந்தா வாடி, இல்லைன்னா பட்டா மரத்துல சுருக்கு போட்டுக்காத, பட்டாக்காரன் வந்து எங்களை புடிச்சிருவான், புறம்போக்கு மரத்துல செத்து போடின்னு சொல்றாங்க.
ம், ஆஹா, ஆ, ஆமா.
இது எங்க ரத்த பாசம்.
நான் என்னமா என்னங்க பேசுற?
ஐயோ,
எம்மா நாடி ஆகுது. போடு போடு, நான் போடு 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 போடு. போடா பக்கம் வாயா, சண்டை.
என் மகன் எனக்கு வந்து
தாசி காலடியில விழுந்தாவது என் கணவனை நான் மீட்டு வருகின்றேன், நீங்க போங்க.
ஆமா, ஆகட்டும்.
ஐயா, எப்பேற்பட்ட ராஜகுல பரம்பரையிலே பெண்ணாக பிறந்து கேவலம் ஒரு பணத்திற்காக உடலை விற்கக்கூடிய தாசி வீட்டிற்கு போய் கையேந்திர நிலைமை எனக்கு கடவுள் கொடுத்துட்டானே. ஆனா புருஷன் வேணுங்கிறதுக்காக தாசி காலில் விழுந்தாலும் பரவாயில்லை, என் புருஷனை மீட்டு வர வேண்டும்.
உண்மைதாம்மா, கிளம்புமா.
போகலாமா? என்ன சொல்வாரோ தாசி, அவள் ஏது சொல்வாரோ அம்மா.
நான் ஏகி போனேன் தாசி மனை சண்டால தெய்வமே. அகோதப்படி என்றால் கேளுங்கள் சபையோர்களே, கற்பகவல்லி அம்மனாகப்பட்டது கணவனை எப்படியாக மீட்டு வர வேண்டும் என்று தாசி மனைக்கு செல்ல, இந்த கற்பகவல்லிக்கு நல்லுபாயம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி, கலகம் ஏதும் இல்லை என்று சொல்லி திரிலோக சஞ்சாரி நாரத பெருந்தகையார் வருகிறார்.